அந்தர்பல்டி அடித்த வைத்தியலிங்கம் அதிர்ச்சியில் கதறும் ஓபிஎஸ். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் அமைச்சர் அப்படின்னா நமது வைத்தியலிங்கம் அவர்கள். அதாவது ஜெயலலிதா அம்மையாருடைய ஆட்சி காலத்திலே அமைச்சர் பொறுப்பிலே இருந்தார். அதற்கு அடுத்தபடியாக ஜெயலலிதா அம்மையார் மரணம் அடைகிறாங்க. அடுத்து 2021 சட்டமன்றத்தில் என்பது வருகிறது. அந்த நேரத்திலே ஓபிஎஸ்க்கு ஆதரவாக அதிமுகவிற்குள்ளே இருந்து கொண்டு ஓபிஎஸ் உடைய பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தவர் தான் இந்த வைத்தியலிங்கம். ஆனால் வைத்தியலிங்கம் இன்று ஓபிஎஸ்க்கும் வைத்தியலிங்கத்துக்கும் இடையே ஏகப்பட்ட கருத்து மோதல்கள் என்பது இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டு, ஒரு காலத்திலே ஓபிஎஸ் அதிமுகவிலிருந்து வெளியேறக்கூடிய அந்த நேரத்திலே நமது வைத்தியலிங்கமும் உடனே சென்றார் அப்படிங்கிற தகவல் நமக்கும் தெரியும். ஓபிஎஸ் அணியின் பின்னால் பாஜகவுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு எடப்பாடி பழனிசாமியை எப்படியாவது கவிழ்த்து விட வேண்டும் சொல்லி நமது வைத்தியலிங்கம் ஆகட்டும் ஓபிஎஸ் ஆகட்டும் ஏகப்பட்ட திட்டங்களை போட்டு பார்த்தாங்க. ஆனால் இறுதியிலே எடப்பாடி பழனிசாமி தான் வென்று தற்போது பொதுச் செயலாளர் இருந்து கொண்டிருக்கிறார். இன்னும் வழக்குகள் என்பது நிறைய வழக்குகள் இருக்கிறது. வழக்குகள் எத்தனை ஆண்டுகளாக இருந்தாலும் பொதுச் செயலாளர் என்பது எடப்பாடி பழனிசாமி இருக்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஓபிஎஸ்ஐ நம்பி முதல் மாநாட்டை போர்த்தா வைத்தியலிங்கம். அந்த மாநாடு முப்பெரும் விழா அப்படின்னு சொல்லி மாநாடு என்பது முழுக்க முழுக்க வைத்தியலிங்கத்துடைய செலவிகளால் பட்டது. ஆனா இப்ப தற்சமயம் பாத்தீங்க அப்படின்னா வைத்தியலிங்கமும் ஓபிஎஸும் எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இல்லாமல் வைத்தியலிங்கத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணியில் ஓபிஎஸ் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டார். ஏன் அவரின் மீது அமலாக்கத்துறை வழக்குகள் என்பது இருக்கிறது. கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் அளவிலான சொத்துக்கள் என்பது முடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் மீட்டு எடுப்பதற்கு பாஜக கூட்டணி என்பது வேண்டும் அப்படிங்கிறது வைத்தியலிங்கத்துடைய குறிக்கோளாக இருக்கிறது. ஆனால் ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டார். இப்ப வைத்தியலிங்கம் கட்சி மாறப் போகிறார். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலிலே ஒரத்தநாடு தொகுதியை எந்த கட்சி தருகிறதோ அந்த கட்சிக்கு தாவ இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் ஒருபுறம் வெளிவந்து கொண்டிருந்தாலுமே அவர் திமுகவிலே இணைந்து விடுவாரா அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வெளியாகி கொண்டது. ஆனால் வைத்தியலிங்கத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவிலே இணைவதற்கு வாய்ப்புகளே கிடையாது. ஒரத்தநாடு தொகுதியை கொடுத்தாலும் நான் திமுகவின் பக்கம் போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டார். அடுத்தபடியாக அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு அதிமுக மட்டும்தான். இப்ப வைத்தியலிங்கம் என்ன யோசிக்கிறார் அப்படின்னு பார்த்தா மறுபடியும் அதிமுகவிலே இணைந்து கொண்டால் நமக்கு பழைய செல்வாக்குகள் கிடைக்குமா அப்படிங்கிறதா வைத்தியலிங்கத்துடைய யோசனையாக இருக்கிறது. அதற்குத்தான் RP உதயகுமாரின் மூலமாக எடப்பாடி பழனிசாமியிடம் பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட்டிருப்பதாகவும், அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இந்த மூன்று நபர்களுக்கு மட்டும்தான் கதவுகள் சாத்தி இருக்கிறதே தவிர வைத்தியலிங்கமோ மனோஜ் பாண்டியன் இந்த மாதிரி நபர்களுக்கு கதவுகள் என்பது சாத்தப்படலை. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் மிக விரைவாகவே, அதாவது இந்த மாத இறுதிக்குள்ளாகவே வைத்தியலிங்கம் அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொள்ளப் போகிறார் அப்படிங்கிற செய்திகள்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. இது ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய அதிர்வலைகளைத்தான் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். வைத்தியலிங்கம் இருக்கக்கூடிய தைரியத்தில் தான் ஓபிஎஸ் இத்தனை நாட்களாக நடமாடிக்கொண்டிருந்தார். இப்ப வைத்தியலிங்கம் இல்லை என்றால் ஓபிஎஸ் நிலை என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க நண்பா.